ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நிறைய பேர் மகாலட்சுமி யோகம், குபேர சம்பத்து கிடைக்கணும்னா என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய இடத்துல இப்போ யூடியூப் சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல அதை பற்றின பரிகாரங்கள், வழிபாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் ஒன்று, மறைக்கப்பட்ட ஒரு விதி, மறைக்கப்பட்ட ஒரு சில புராணங்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதாவது மகாலட்சுமிக்கு குபேரனுக்கு யார் செல்வத்தை கொடுக்குறாங்கன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா புரியணும் அப்படின்னா சப்த கன்னியர்கள்ல இந்திராணி தேவிக்கு மட்டும்தான் அந்த பதவி இருக்கு. இந்திரலோகத்து ராணிக்கு மட்டும்தான் மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் சம்பத்தை கொடுக்கக்கூடிய அத்தாரைஸ்டு பர்சன். இப்ப நீங்க போய் ஒரு மேனேஜர் கிட்ட கேக்குறீங்கன்னா உங்களோட எம்டிகிட்ட தான் அவங்க அவங்ககிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வர முடியும். அப்ப யாரை வழிபடணும்? மகாலட்சுமியை குபேரனை வழிபட்டு பிரயோஜனம் இல்லை. மகாலட்சுமி வ வழிபாடு பண்ணணும், குபேரனையும் வழிபடணும். ஆனாலும் அதற்கு முக்கியமா யார் கொடுக்குறா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது இந்திராணி தேவி மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்திரலோகத்து ராணியில தான், இந்திரலோகத்துல மட்டும்தான் பொன் பொருள் மாணிக்கம் எல்லா பொருள்களும் குவியக்கூடிய இடம் தான் இந்திரலோகம். அந்த இந்திரலோகத்து ராணி மட்டுமே தான் உங்களுக்கு என்னென்ன பொருள் விஷயம் அப்படிங்கிறது, சுக்கிரன் அவர் யோகத்தை கொடுக்கறது அது எல்லாமே அது கண்டிப்பா அந்த இந்திராணி கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்திராணி நினைச்சாதான் மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் போன பணம் குவியலா கொடுக்க முடியும். மகாலட்சுமி அருள் மட்டும் இருந்தா போதாது, குபேரனுடைய அருள் இருந்தா மட்டும் போதாது, இந்திராணியோடைய அருள் எங்க இருக்குதோ கண்டிப்பா அந்த இடத்துலதான் சுக்கிரனும் இருப்பாரு, மகாலட்சுமியும் இருப்பாங்க, குபேரனும் இருப்பாங்க. அந்த விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். இது புதுசா இருக்கு. கண்டிப்பா சப்த கன்னியர்கள்ல இந்திராணி இருக்கு, ரொம்ப தனி இடம் இருக்கு. இந்திராணியை யார் வழிபடுறாங்களோ இந்திரலோகத்து பதவி அடைவார்கள், இந்திரலோகத்து சுகபோக வாழ்க்கை அடைவார்கள். ஆடை ஆபரணம் அப்படி லக்ஸூரியஸ் அப்படிங்கிறதெல்லாம் இந்திராணி மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்திராணி ஆத்தரைஸ் பண்ணா மட்டும்தான், இந்திராணி கொடுக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தான் மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் சுக்கிரனுக்கும் கொடுக்கக்கூடிய அதிகாரம் அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அவங்க கொடுத்தா மட்டும்தான் இவங்க கொடுக்க முடியும். அப்ப நீங்க செகண்டரியா தான் எல்லாமே கும்பிடுறீங்களே தவிர ஃபர்ஸ்ட் யார் பிரைமரி அப்படிங்கிறது நீங்க முதல்ல யோசிச்சுக்கோங்க. முதல் தரம் அப்படின்றது இந்திராணி கிட்ட இருந்து மட்டுமே கொடுக்க முடியும். அதை பத்தி இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். சில பேர் நாலு பேர் கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா, ஆஹ் எனக்கு வேலை இருக்குப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆமா இவர் பெரிய இந்திர பதவி கொடுத்துருக்காங்க அவசரமா கிளம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. அதுதான் உண்மை. இந்திரலோக பதவி கொடுத்துட்டா போதும், இந்திரனை குறித்து செய்யப்படும் இந்த வழிபாட்டுக்கு இந்திராஸ்திர வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். புராண இதிகாசங்கள் எப்படி போக பிரியன், யோகாதிபதி, சுக விரும்பி, மலை திரும் மோகவன், மாயையை கொண்டாடுபவன் அப்படிங்கிறவன்லாம் இந்திரன். இந்திரனை குறித்த அஸ்திர மந்திரங்களை பயன்படுத்தி வழிபடுறதுனால ஏற்படும் பல பலன்கள் ஏராளம். அதாவது தகுதி அடிப்படையில பதவி உயர்வுக்கு காத்திருக்கும் அரசு பணியாளர்கள் இந்த வழிபாட்டால் இனிய தகவலை விரைவில் பெறலாம். பதவி உயர்வு தடை செய்கிற உயர் அதிகாரி திறமையை உணர்ந்து நன்மை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ப்ரொமோஷன் ஃபைல் கிடப்பில் கிடந்தாலும் அது இந்த வழிபாடின் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். குடும்பத்துல மதிப்பில்லையேன்ற வழி ம மனசு சங்கடப்படுத்துறவங்களுக்கு இந்திராணியோடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு நல்ல சூழ்நிலையை கொடுக்கும். பணி இடமாற்றத்துல நிறைய மனசங்கடத்தை தவிர்க்கிறதுக்கு இந்திராணியோடைய இந்திர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கணவனுடைய புகழ் அந்தஸ்து உயர்ந்தோட குடும்பத்துடைய மேன்மையும் அதிகரிக்கும். சொத்து சுகங்கள் இழந்து தவிப்பவர்கள் குறைந்தபட்ச சௌபாகியத்துடன் வாழ வேண்டும் என்று விரும்பினால் இந்த பூஜையை நீங்க கடைபிடிக்கலாம். பொதுவாகவே இந்த பூஜை எப்படி செய்யறது? காலையில எந்திரிச்சு நீராடி கழுவி சுத்தம் பண்ணி பூஜை அறைய உங்களுக்கு காலைக்கடன்லாம் முடிச்சிருங்க. கோலமிட்டு அலங்கரித்து வெள்ளை நூல் சாற்றிய கலசத்தை நெய்வேத்தியத்துக்கு சர்க்கரை அன்னம் தயார் செஞ்சுக்கணும். தும்ப அருகம்புல்ல அர்ச்சித்து பிள்ளையாரை வழிபட்டு பின்னுக்கு நவகிரகங்களுக்கு அவரவருக்குரிய தானியங்களை வச்சு பதினாறு உபசனம் பூஜை செய்ய வேண்டும். ரொம்ப பேசணும்னா இந்திரா இந்திராணிய ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து வீட்டில் வச்சு அதுக்கு தீப தூபங்கள் காட்டி நீங்கள் வழிபடும் போது இந்திராணியோடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நடுவில் இருக்கிற மகாலட்சுமி, குபேரன், சுக்கிரன் எல்லாம் வாரி கொடுக்க எந்த தடையும் இல்லாமல் வாரி கொடுத்துருவாங்க. இந்திராணி கிட்ட மட்டும் நீங்கள் போய் நீங்கள் வழிபடும் போது தாம்பூலம் வச்சு வெத்தலை பாக்கு குங்குமம் எல்லாம் வச்சு அம்மனுக்கு என்னென்ன பண்ணுவீங்களோ அது இந்திராணிக்கு அந்த மரியாதையை கொடுங்க. சப்த கன்னியர்கள்லாம் அந்த இந்திராணின்ற ஒரு இடத்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில போய் இந்திராணியை வழிபடும் போது இந்த லோகத்துல எவ்வளோ பணக்குவியல்கள் இருக்கோ, எவ்வளோ ஐஸ்வர்யங்கள் இருக்கோ அது எல்லாம் உங்களுக்கு வாரி இந்திராணி கொடுத்துருவாங்க. இந்திராணிக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு கவலை என்னன்னா, நம்மள மக்கள் தொடர்பு இல்லாம இருக்கோமே, எல்லாமே மகாலட்சுமி சுக்கிரன் குபேரனுக்கு கொடுத்து கொடுக்குறோமே, நம்மள யாருமே வழிபட மாட்டேங்கிறான்னு ஒரு சின்ன கவலை இருக்கும் கவலை இருக்கு. அதனால அந்த மன தொடர்பை நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்திரலோகத்துல இருந்து வருகின்ற அந்த பண குவியலுக்கு எதுவுமே தடை இருக்காது. மகாலட்சுமியை நீங்க வழிபடுறது, குபேரனை வழிபடலாம், சுக்கிரனை வழிபடலாம். ஆனா இவங்களுக்கெல்லாம் யார் கொடுக்குறா? அவங்க தான் கொடுக்குறாங்க. அப்ப அவங்ககிட்டே நீங்க டைரக்டா பேசிக்கலாம், நீங்க டைரக்டா பூஜை பண்ணிக்கலாம். அந்த பூஜையினால மிகப்பெரிய உயர்வு, மிகப்பெரிய பணக்குவியல், மிகப்பெரிய பொருளாதாரத்திலேருந்து நெருக்கடியிலேருந்து விலகி மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க இந்திராணி வழிபாடு மிக முக்கியமான பல வழிபாடு.
இந்திரலோகத்து ராணியே கொடுத்துட்டா என்ன இருக்கு? ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு இல்லை. அப்படிங்கும்போது மகாலட்சுமி கடாட்சம், சுக்கிர பகவான், அதே மாதிரி குபேர வழிபாடு பண்றதுக்கு பதிலா இந்திராணியை நீங்க வழிபட்டு பாருங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில தினமும் அந்த ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இந்திராணி படத்தை வீட்டுல வைத்து அந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் நீங்க வழிபடுங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில வருகின்ற மாற்றங்களை பாருங்க. எழுதி வச்சு சொல்லலாம், கண்டிப்பா மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுத்தே தீரும். இந்த மகாலட்சுமி தாயாரோடைய அனுகிரகமும் இருக்கும், சுக்கிரனுடைய அனுகிரகமும் குபேரனுடைய அனுகிரகமும் கண்டிப்பா இந்த இந்திராணி தாய் கொடுப்பா. இந்த இந்திராணி படம் எங்க நெட்ல இருக்கு இந்திராணி படம், அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி ஒரு போட்டோவா செட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இல்லை எனக்கு பக்கத்துல இருக்க சப்தகன்னியர்கள் இருக்காங்கன்னா இந்திராணியை போய் வழிபடுங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயர்வடையும். கண்டிப்பா காசு பணம் அப்படிங்கிறது ரொம்ப கையில போகணும். நிறைய பேருக்கு அதுதான் புலம்பல், பொருளாதாரம் நல்லாகணும். அது இந்திராணிக்கு மட்டும்தான் அந்த அதிகார பதவி இருக்கு. அதை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து உலக மக்களுக்கும் இந்த இந்திராணி வழிபாடு மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்க நான் கடவுளை நினைத்து வேற ஒரு நல்ல பதிவுகளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது அஸ்ட்ரோ சப்னா. நன்றி, வாழ்க வளமுடன்.